நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
7700 பணியிடங்களை நிரப்ப அரசாணை வெளியீடு. அது பற்றிய தற்பொழுது வெளியான தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதில் சமூக நலன் மற்றும் மகளிர் அதிகாரமளித்தல் துறை ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகள், அங்கன்வாடி பணியாளர், மினி அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் நியமனத்திற்கான திருத்தப்பட்ட மற்றும் ஒருங்கிணைந்த தகுதி அளவுகோல் 7783 அங்கன்வாடி பணியாளர், மினி அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப அனுமதி அளிக்கப்படுகின்றது. அரசாணையின்படி அங்கன்வாடியில் உள்ள காலி பணியிடங்களை நேரடியாக நியமனம் நிரப்பப்பட உள்ளன. அதாவது எழுத்துத் தேர்வு ஏதுமின்றி விண்ணப்பதாரர்களிடம் மாவட்ட வாரியாக நேர்முக தேர்வு நடத்தி நிர்ணயிக்கப்பட்ட தகுதிகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் 3886 அங்கன்வாடி பணியாளர், 305 மினி அங்கன்வாடி பணியாளர், 3592 அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கன்வாடி பணியாளர்களை தேர்வு செய்வதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. ஸோ இந்த தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள 7700 பணியிடங்களை நிரப்ப தற்பொழுது தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளரை பொறுத்தவரை இதில் 3886 அங்கன்வாடி பணியாளர், அதே போன்று 305 மினி அங்கன்வாடி பணியாளர், அதே போன்று 3592 அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் என மொத்தம் 7700 பணியிடங்கள் நிரப்ப அரசாணை வெளியிட்டுள்ளது. ஸோ இந்த அரசாணையின் அடிப்படையில் வரக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம் பொறுத்தவரை நேர்முக தேர்வு வழியாக தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று தேர்வு செய்வதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதனால் அங்கன்வாடி பணியாளருக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்கள் பகுதியில் உள்ள அங்கன்வாடி காலி பணியிடங்களை பற்றிய தகவல் அறிந்து வரக்கூடிய காலங்களில் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.